பரிசுத்த பனிமய தாயின் அன்பு பக்தர்களே, வெள்ளை ஆடை அணிந்து ஏஞ்சல்ஸ் போல சம்மனசு போல வீற்றிருக்கின்ற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஆவலோடு எதிர்பார்ப்போடு உட்கொள்ள நற்கருணையிலே வாங்க காத்திருக்கின்ற அன்பு குழந்தைகளே, உங்கள் எல்லோரையும் நான் அன்போடு வாழ்த்துகின்றேன். நற்கருணை திருவிழா இங்கு நடந்து கொண்டிருக்கிறது. இதுதான் முக்கியமானது, முதன்மையானது, மேலானது. நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில இதற்கு முன்னால் அல்ல இதற்கு பின்னால் இதை போன்ற ஒரு ஆசீர்வாதமான ஒரு நிகழ்வை உங்க வாழ்க்கையில நீங்க பார்க்கவே முடியாது, காணவே முடியாது. அறுதியிட்டு உறுதியாக நான் உங்களுக்கு இதை சொல்வேன். அதனால இதற்கு முன்னோ இதற்கு பின்னோ இதை விட மேலான ஒரு விஷயத்தை உங்க வாழ்க்கையில நடத்த முடியாது. சும்மையா சொன்னாரு நெப்போலியன், ஆ, ஐரோப்பா முழுவதையும் தனக்கு கீழ் ஆண்ட மன்னன், பேரரசன். ஆ, அந்த இங்கிலாந்தையும் ஸ்வீடன் என்ற இந்த இரண்டு நாட்டை தவிர மற்ற எல்லாவற்றையும் தன் கைக்குள் வைத்திருந்த பேரரசன் அவன் சொன்னான், உங்க வாழ்க்கையில நடந்த நீங்க நினைவு கூறுகின்ற ஒரு நாள் எது என்று சொன்னபோது கொஞ்சம் கூட யோசிக்காம அதுதான் நான் முதல் திருவிருந்து வாங்கிய நாள். எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. அவர் பல இடங்களில் போர் புரிந்து பெற்ற பெரிய பெரிய வெற்றிகள், மிக முக்கியமாக ரஷ்யாவை எதிர்த்து அவர் போராடி வெற்றி பெற்ற வெற்றியை சொல்லுவார், அல்லது அவர் பிறந்த நாளை சொல்வார், அவருடைய திருமண நாளை சொல்லுவார் என்று எதிர்பார்த்த போது கொஞ்சம் கூட தயங்காம அவர் சொன்னார், எது என்னுடைய புதுநன்மை முதல் நற்கருணை வாங்கிய நாள் தான் என் வாழ்க்கையிலே மிகச் சிறந்த நாள், அதைத்தான் நான் எப்பொழுதும் நினைவு கூறுகிறேன். ஆனால் சும்மா அவர் சொல்லலை. ஆகவே இந்த நாள் மிக முக்கியமான நாள், ஒரு இனிய நாள் உங்களுக்கு. அதனால் இந்த நாளிலே நீங்கள் ஒரு மிக முக்கியமான திருவருட்சாதனத்தை பெறப்போகின்றீர்கள். நமக்கு தெரியும், நீங்கள் படிச்சிருப்பீங்களா திருவருட்சாதனங்கள் எத்தனை? திருவருட்சாதனங்கள் கேட்டால் விளங்காது. ஆ, அருள் அடையாளங்கள் அப்படின்னு கேட்கணும். இன்னும் வயசான கேட்கணும், எப்படி கேட்கணும்? தேவ திரவிய அனுமானங்கள் எத்தனை அப்படின்னு கேட்டால் அவங்களுக்கு தெரியும். திருவருட் சாதனம் மிக முக்கியமானது. ஏழு திருவருட் சாதனத்தில் இதுதான் எல்லாவற்றையும் விட முக்கியமானது, குருத்துவத்தை விட மேலானது. ஏனென்று நான் உங்களுக்கு சொல்கிறேன், ஏழு திருவருட்சாதனங்களை ஆறு திருவருட்சாதனங்களும் எக்ஸ்டர்னல் அப்ளிகேஷன், வெளியிலே நடக்கின்ற சடங்குகள், சம்பிரதாயங்கள், வெளியிலே குருவானவர் செய்கின்ற செயல்கள், அது உள்ளே சென்று நமக்கு பலனளிக்கிறது. மற்ற எல்லா திருவருட்சாதனம் எடுத்து பாருங்க, அது திருமுழுக்காக இருக்கலாம். திருமுழுக்கில் குருவானவர் வெளியே தான் எல்லா சடங்கையும் செய்கிறார். எண்ணெய் பூசுவது, தண்ணியை ஊத்துறது, இன்னும் ஜெபங்கள் எல்லாம் சொல்றது எல்லாம் எதற்கு? அந்த குழந்தையை கடவுளின் குழந்தையாக ஜென்ம பாவத்திலிருந்து மீட்பதற்காக அது நடக்குது. அந்த திருவருட்சாதனம் வெளியில் நடக்கிறது. அதே போன்று இந்த உறுதி பூசுதல், ஆயர் அவர்கள் வருகின்றார், பரிசுத்தாவி பெற்றுக்கொள்ளுங்க, உன்னத ஆண்டவரின் கொடை இதுவே என்று அவர் பூசுகிறார் அந்த கிறிஸ்மா தைலத்தை வைத்து. அங்கேயும் வெளியில் தான் அவர் செய்கிறார். பரிசுத்த ஆவியானவர் வருகிறார், நமக்குள் வருகிறார் என்று நம்ம விசுவசிக்கிறோம், நம்புகிறோம். அதனால் அந்த திருவருட்சாதனத்தில் பரிசுத்த ஆவியானவர் நமக்குள் வருகிறார், அவருடைய கொடைகளை, அவருடைய நலன்களை, வரங்களை நமக்கு பொழிகிறார் என்று நம்ம நம்புகிறோம். எக்ஸ்டர்னல். அதுக்கு அடுத்தபடியாக நம்ம பார்ப்போம் திருமணம். திருமணம் இருவர் சம்மதித்து கணவன் மனைவியாக அவர்கள் இறுதி வரை வாழப்போவதாக வாக்களிக்கின்றார்கள். வாக்கு கொடுப்பாங்க, இப்போ மாற்றிக்கிடுவாங்க, எந்த நேரத்திலையும் என்னவும் நடக்கும். அப்படிதான் நடந்துக்கிட்டு இருக்கு. இன்று விவாகங்களை விட விவாக ரத்துக்கள் தான் அதிகமாகிட்டு இருக்குது. வெளியே நடக்கிறது. குருவானவர்கள் அவர்களை கணவன் மனைவியாக சேர்த்து வைக்கிறார். அவர்களுக்கு இறைவன் ஒரு சிறப்பான அருளை கொடுத்து குழந்தைகளை பெற்று திருச்சபையை வளப்படுத்துவதற்கான வழிமுறையை அவர்களுக்கு அந்த திருவருட்சாதனம் மூலமாக கொடுக்கிறார். அதற்கு அடுத்தபடியாக குருத்துவம். குருத்துவத்திலையும் குருவானவர் குருப்பட்டம் வரும்போது பல சடங்குகள் நடந்து கடைசியில் கிறிஸ்துமா தைலத்தை ரெண்டு கையிலையும் பூசி ஏதோ பேரை சொல்லி சொல்லுவார், உன்னை குருவாக திருநிலைப்படுத்துகிறேன் என்று சொல்லுவார். அப்பந்தான் குருப்பட்டம், ஆர்டினேஷன் அப்போ தான் நடக்குது. அதுவரை ப்ரிப்பரேஷன், தயாரிப்பு, மற்ற எல்லா ஜபங்களும் கொண்டாட்டங்கள் எல்லாம் அந்த கையில் அது கிறிஸ்மா தைலத்தை பேரை சொல்லி தடவும் போது தான் அந்த திருவருட்சாதனம் நிறைவேற்றப்படுகிறது. அங்கேயும் வெளியிலே உள்ள அடையாளங்கள், வெளி அடையாளத்தை அங்கே அந்த ஆயர் செய்கிறார். உடனே குருவாக நான் நாங்கள் எல்லோரும் திருநிலைப்படுத்தப்படுகின்றோம். அதே போல தான் கடைசி திருவருட்சாதனமாகிய நோயில் பூசுதல், நோயில் பூசுதல் என்ற திருவருட்சாதனத்தை ரொம்பவும் நம்ம அப்யூஸ் பண்ண திருவருட்சாதனம் அதுதான். சாவ போகிற நேரத்தில், கடைசி நேரத்தில் தொண்டைக்குழியில் உயிர் கிடக்கும்போது அங்கே வந்து இந்த திருவருட்சாதனத்தை நீங்கள் கொடுங்க அப்படின்னு சொல்லுது. உடனே கதை முடிஞ்சு, ஃபாதர் கொடுத்துட்டார்ல, ஃபினிஷ்ட், அவ்வளோதான் அப்படின்ட்டு ஒரு இதுக்கு வர்றது. அது இல்லை, நோயில் பூசுதல். அது anointing of the sick, anointing of the dying இல்லை. அதை நம்ம தப்பாக பயன்படுத்துகிறோம். அங்கேயும் வெளி அடையாளம் தான். வெளியிலே குருவானவர் வந்து சில ஜெபங்களை சொல்லி கைகளில் கரங்களிலெல்லாம் பூசி அவர் செய்கிறார். எல்லாமே ஒரே ஒரு திருவருட்சாதனத்தில் தான்.
இந்த திருவருட்சாதனம் தான் இன்டர்னல், சம்திங் இன்டர்னல். நமக்கு உள்ளே அது நடக்குது. நமக்கு உள்ளே, இதோ இந்த குழந்தைகளுக்கு உள்ளே அது நடக்கிறது. குருவானவர் அந்த நற்கருணையை கொடுக்கும்போது ஆண்டவர் அந்த நற்கருணையிலே அவங்களுக்கு உள்ளே போகிறார். அவர் உள்ளே செல்லுகிறார், அவருடைய உடலுக்குள் செல்லுகிறார், நரம்புக்குள் செல்லுகின்றார். நாடி நரம்பு, இரத்த நாளங்கள், மூளை, மூட்டு எல்லா இடத்துக்கும் செல்லுகிறார். ஆன்மாவுக்குள் செல்லுகிறார், இதயத்திற்குள் நுழைகிறார், அவங்க உடல்ல பரவுகிறார். எவ்வளவு பெரிய இது! உள்ளே சென்று கிரிகை புரிகின்ற புரிகின்ற ஒரு இன்டர்னல் சாக்ரமெண்ட்ஸ், அதுதான் இந்த திருவருட்சாதனம். அதனால இந்த திருவருட்சாதனத்தை எப்படி அழகாக எவ்வளவு செலவழித்து கொண்டாட முடியுமோ அப்படி கொண்டாடலாம். இதற்கு மட்டும் செலவு வரம்புரை வர வரமுறை கிடையாது. நீங்கள் எவ்வளவு சிறப்பாக கொண்டாடலாம். நான் ஒரு சென்னையிலே பணியாற்றிய போது, ஒரு பங்கிலே பணியாற்றிய போது, அந்த பங்கிலே இருந்த ஒருவர் ச நல்ல வசதியானவர். வளைகுடா நாடுகளிலே நாட்டில் அவங்க மனைவி அவர் ரெண்டு பேரும் வேலை செய்கிறாங்க, பிள்ளைகளும் அங்கே இருக்கிறாங்க, நல்ல சொத்து சுகங்கள் எல்லாம் இங்கே இருக்குது. அப்போ அவர் நல்ல பக்திமான் விசுவாசி. அப்போ அவர் என்னை அழைத்து சொல்கிறார், இந்த என்னுடைய மகளுக்கு இந்த திருவருட்சாதனத்தை நற்கருணை கொடுக்க வேண்டும், அதை மிக சிறப்பாக செய்யணும். நீங்கள் எத்தனை ஆயிரம் வேணாலும் கூப்பிட்டுடுங்க, ஆ மூன்று ஆயிரம் அவங்கள கூப்பிட்டு, எத்தனை குருக்களையும் கூடுங்க, இருபதுக்கு மேற்பட்ட குருக்கள் அங்கே நின்று, இரநூறுக்கு மேற்பட்ட பிரத்யேகமாக அழைக்கப்பட்ட விருந்தினர்கள் அவங்களையும் வைத்து மாபெரும் திருப்பலியை அவர் முக்கியமான சென்னையில் இருக்கும் நுங்கம்பாக்கம் என்ற சர்ச்சில் நடத்தினார். நடத்திவிட்டு அதற்கு பிறகு என்ன செய்தார் தெரியுமா? வந்திருந்த அந்த அழைக்கப்பட்டிருந்த அந்த இரநூறு பேர், சில ஆயர்கள்லாம் உடனே போயிட்டாங்க. மற்ற குருக்கள் எல்லாரையும் அழைத்து கொண்டு செவன் ஸ்டார் ஹோட்டலுக்கு கூட்டிட்டு போனார். ஏழு நட்சத்திர ஹோட்டலுக்கு கூட்டிட்டு போய் அங்கே போய் வரவேற்பு நடத்தி அங்கே பெரிய விருந்தை வைத்து செய்தார். ஆனால் உடனே நம்ம மக்கள் வந்தவங்களாம் என்ன சொன்னாங்க, எனக்கு காது கூட கேட்குது, ஆ பணம் எக்கச்சக்கம் இருக்குது, தண்ணியாக செலவழிக்கிறார் ஐயா, தண்ணியாக செலவழிக்கிறாரு. ஆ செவ எத்தனை செவன் ஸ்டார் ஹோட்டலில் என்னதெல்லாமோ வச்சு எப்படி இல்லாமோ அலங்கரித்து இப்படி செய்கிறாரே, ஆ பணத்தை கரியாக்குகிறார், நிறைய ரூபா இருக்குது, அதனால் அதை அப்படி செய்கிறார் அப்படி சொல்லுவதெல்லாம் என் காது கேட்டுச்சு. நான் கேட்டுக்கிட்டேன். பிறகு மேடையில் ஏறி நான் வந்து அவரை பற்றி சொல்ல வேணும், இந்த குழந்தையை பற்றி சொல்லணும்ல. அப்போ நான் சொன்னேன், கொஞ்சம் அசர அரசல் புரசலாக கேட்டேன், நிறைய பேர் இப்படி சொல்லிட்டு இருந்தாங்க, நீங்கள் சொல்கிறது ரைட் தான், அவர் பணத்தை தண்ணியாக இறைக்கிறது பற்றி தப்பே இல்லை, அவர் தான் கரெக்டாக செய்கிறார். இந்த திருவருட்சாதனத்துக்கு செய்யாம வேற எந்த திருவருட்சாதனத்துக்கு செய்ய வேண்டும்? நம்ம நினைக்கிறோம் திருமணத்துக்கு கோடிக்கணக்கில் நம்ம செலவழிக்கணும், திருமணம், பிறந்த நாள், இன்னும் பல கொண்டாட்டங்களுக்கு அதுக்கு செய்யணும். கிடையாது. இதுதான் மைய திருவருட்சாதனம். இதுதான் something that goes internal, in inside. எனக்குள்ளே சென்று என் ஆண்டவர் இயேசு எனக்குள்ளே சென்று எனக்குள்ளே அவர் கிரியை செய்கிறார், எனக்குள்ளே வருகிறார், என்னை ஆற்றுப்படுத்துகிறார், என்னை மன்னிக்கிறார், என்னை ஏற்றுக்கொள்ளுகிறார், என்னை அன்பு செய்கிறார். அதற்கு அடையாளமாக உள்ளே வருகிறார், நமக்குள்ளே வருகிறார். எத்தனை பேர் நம்ம இதை நினைச்சு நினைச்சு பார்க்கும், சிந்தித்து பார்க்கும். அந்த நற்கருணைக்கு அந்த மரியாதை, கடவுள் எனக்குள்ள வருகிறார் அப்படின்னு தெரிஞ்சிருந்தா எவ்வளோ பெரிய மரியாதையை, எவ்வளோ பெரிய சங்கையை நாம கொடுப்போம். சும்மா அப்படி வாங்கிட்டு அப்படி போகிறது, அப்படி வைக்கிறது, ஆ ஒரு பக்தியோடு இப்படி கையில் வாங்க வேண்டும், கொரோனா கொரோன்னு சொல்லியிருக்கு, அதை எடுத்து அப்படி வைக்கணும். சில இப்படி அப்படி போடுறது என்னது? ஆ இதெல்லாம் நாம் இந்த மாபெரும் திருவருட்சாதனத்துக்கு நம்ம செய்கிற அவசங்கியை. ஆகவே பிள்ளைகளே, அன்பு பிள்ளைகளே, உங்களுக்கு இன்று ஆண்டவர் இயேசு மிக ஸ்பெஷல் கிஃப்ட், கிரேஸ், மிக சிறந்த அருளை, ஆற்றலை, வல்லமையை உங்களுக்கு கொடுக்கிறார். உங்களுக்குள்ளே வந்து உங்களை தன்னுடைய பிள்ளைகளாகவே சுவிகாரம் எடுக்கிறார். எனவே இதுதான் இந்த திருவருட்சாதன அன்பு மக்களே. அதனால இதை உணர்ந்து பக்தியோடு இன்றிலிருந்து ஒவ்வொரு முறையும் நீங்கள் இந்த திருவருட்சாதனத்தை பெறும்போது இத்தகைய மனப்பான்மையோடு நீங்கள் செய்ய வேண்டும். பெற்றோர்களும் பெரியோர்களும் இதை கவனிக்க வேண்டும். இதுதான் நாம் கொண்டாட வேண்டிய திருவருட்சாதனம். எல்லாவற்றையும் விட அதிகமாக கொண்டாட வேண்டிய திருவருட்சாதனம். இந்த நற்கருணை என்ற திருவருட்சாதனம் நமக்கு குறித்து காட்டுகின்ற மூன்று பண்புகள் உண்டு, மூன்று குறியீடுகள். ஒன்று, இந்த நற்கருணை ஒரு பிரசன்ஸ், ஒரு பிரசன்னம். நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பிரசன்னம். இதோ ஆண்டவர், நம்முடைய ஆண்டவர் தூரத்தில் தொலைவில் பழைய ஏற்பாட்டு கடவுளை போல கிட்ட வராத, கண்ணை மூடிக்கொள், செத்து போவா என்று சொன்ன கடவுள் அல்ல. உம்முடைய க உன்னுடைய பேரன் என்று சொன்னபோது என்னுடைய பேரா I am who I am, இருக்கிறவர் நானே, ஒன்றும் விளங்காது. அப்படிப்பட்ட ஒரு பேரை சொன்ன கடவுள். ஆ பேரையே சொல்லக்கூடாது. பழைய ஏற்பாட்டில் அந்த கடவுளுக்கு யாவே என்ற ஒரு பெயரை சும்மா கொடுத்து யாவே இறைவன் என்று வைத்திருந்த அந்த கடவுள் இதோ நமக்கு நம்மோடு நம்மை போல மனிதனாக பிறந்து இந்த உலகத்திற்கு வந்து நம்மோடு இருந்தார். வார்த்தை மனு உருவானார், நம்மோடு குடிகொண்டார், நம்மை போல் இருந்தார். பாவம் தவிர மற்ற அனைத்திலும் நம்மை போல இருந்தார், நம்மை போல வாழ்ந்தார். ஆகவே இந்த திருவிருட்சாதனம் ஆண்டவருடைய பிரசன்னம். அவரை தேடி நம்ம எங்கேயும் போக வேண்டாம். நம்மெல்லாம் வேளாங்கண்ணி அங்கே எங்கேன்னு சொல்லி சும்மா சுற்றி சுற்றி திரிதோம். எங்கேயும் போக வேண்டாம். இதோ இங்கே, இங்கே இவர் இருக்கிறார், இங்கே இருக்கிறார். இங்கே வந்து இவரை சந்தித்தால் போதும், பார்த்தால் போதும், ஒரு இடத்துக்கும் போக வேண்டாம். அவருடைய பிரசன்னம் நிரந்தரமாக இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, பிரிந்து சென்ற சகோதரர்கள் மற்ற எல்லாரும் பெரிய பெரிய கோயில்கள்லாம் கட்டியிருக்காங்க. அவங்கள் கோயில்களில் கடவுள் இல்லை, கடவுள் இல்லை. அது ஜெபக்கூடம், அது ஜெபிக்கின்ற இடம், அது போதிக்கின்ற இடம். நமது ஆலயத்திற்கு பேர் தான் ஆலயம். ஆலயம், தேவாலயம். ஆலயம் என்றால் அர்த்தம் என்ன? ஆண்டவர் குடிகொள்ளுகின்ற இடம், அதுதான் ஆலயம். அது பேர் தானே ஆலயம். ஆ, எனவேதான் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, அந்த ஒரு இங்கிலாந்து நாட்டில் கார்டினல் நியூமேன், நியூமேன் என்ற ஒரு குருவானவர், பெரிய பிரிந்து சென்ற சகோதர சபையைச் சேர்ந்த, புராட்டஸ்டன்ட் சபையைச் சேர்ந்த பெரிய குருவானவர், பெரிய அந்தஸ்தில் இருந்தவர், வெஸ்ட் மினிஸ்டர் அபே என்று சொல்லக்கூடிய லண்டனுக்கு நீங்கள் போயிருந்தீங்கன்னா அங்கே இருக்குது. அதில் அவர் வந்து இருந்தவர். அங்கே பங்கு தந்தையாக பிரலைட் அந்த பகுதிக்கு இப்போ மறைவட்டத்திற்கு தலைவராக இருப்பது போல அவர் இருந்தார். அப்படிப்பட்ட அவர் ஆ நியூமேன், அவர் பார்த்தாரு. ஒவ்வொரு நாளும் அவரும் பூசை வச்சார். அவரும் அங்கே நற்கருணை சும்மா கொடுப்பாங்க அங்கே சிம்பாலிக்கா. ஆனால் ஒரு வெறுமை அவரை ஆட்கொண்டது. இது என்னடா ஆலயம் என்று சொல்கிறார்கள், ஆலயத்திலே கடவுள் எங்கே இருக்கிறார்? சும்மா ஜெபம் நடக்குது, பாட்டு பாடுறாங்க, போயிட்டே இருக்காங்க. கத்தோலிக்க ஆலயத்திற்கு வந்தார். அங்கே நற்கருணை முன்னால் முழந்தாள் படியிட்டு ஜெபித்துக் கொண்டிருந்த மக்களை பார்த்தார். இங்கெல்லாம் இருக்காரு கடவுள், இங்கே இருக்கிறார், இயேசு இங்கே இருக்கிறார். அதனால எங்கேயும் தேட வேண்டியது இல்லையே. உடனே தன்னுடைய பதவியை ராஜினாமா பண்ணிட்டு கத்தோலிக்க திருச்சபையில சேர்ந்தார். ஒரு காரணத்திற்காக, ஒரே ஒரு காரணம், கத்தோலிக்க திருச்சபையின் ஆலயத்தில் மட்டும்தான் ஆண்டவர் இயேசு பிரசன்னமாயிருக்கிறார். அவருடைய பிரசன்ஸ் அங்கே இருக்குது. நற்கருணை பேழையில எந்த நேரத்திலும் அவரை சந்திக்கலாம். அங்கே ஆனார். அதற்கு பிறகு அவர் bishop ஆனார். அதற்கு பிறகு கார்டினல் கார்டினல் நியூமேன் ஆனார். ஏலா, அப்போ ஒரு பிரின்ஸ் என்ற ச ஒரு குருவானவர், ஒரு பிரலேட், அப்படிப்பட்ட ஒருவர், அவர் வந்து அவரை தொட்டது எது? பிரசன்னம். ஆண்டவர் இங்கே நற்கருணையிலே பிரசன்னமாயிருக்கிறார். Twenty four hours, twenty four into seven, twenty four into seven நம்ம வந்து டிவியை பார்ப்போம், Twenty four into seven இங்கே ஆண்டவர் இயேசு இருக்கிறார். அவரை சந்திக்கணும். ஆகவே முதலில் நற்கருணை ஒரு பிரசன்னம். ரெண்டாவதாக நற்கருணை ஒரு பலி, சாக்ரிஃபைஸ். அந்த காலத்தில் பழைய ஏற்பாட்டில் பலிகள் இருந்துச்சு, தகன பலிகள், எரி பலிகள் என்று என்று பல பலிகள் இருந்துச்சுல்ல. ஆண்டவர் இயேசு ஒப்பு கொடுக்கும்போது கூட அவங்க ஏழையாக இருந்தனால ஆடோ மாடோ கிடாயோ இல்லாமல் ஒரு பறவையை புறாவை வச்சுருந்தாங்க. அதனால் பழைய ஏற்பாட்டு காலத்திலிருந்தே அவங்க தான் பலி செலுத்தினாங்க. ஆனால் இறுதியிலே ஒப்பற்ற ஒரே பலியாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கல்வாரி மலையிலே தன்னை பலியாக்கினார். ஒரே பலி, final and the last sacrifice. அவர்தான் பலிக்கிடா, அவர்தான் பலி கொடுத்த குரு. அந்த கல்வாரி மலைதான் பலிபீடம். எல்லாமே அதில் தான் இருக்குது. நம்ம வந்து பலிபீடம் இப்படி வச்சிருக்கிறோம். பலி செலுத்துகிறவர் குருவானவர். அங்கே ஆண்டவர் இயேசு அங்கே பலியாகிய இயேசு அங்கே இருக்கிறார். ஆனால் அந்த கடவுள் அங்கே எல்லாவற்றையும் அவர்தான், அவர்தான் பலிக்கிடா, அவர்தான் பலி செலுத்தியவர், அவர்தான் பலிபீடம். அங்கே ஒப்பற்ற ஒரே பலியை வைத்து பெரிய வியாழக்கிழமை அவர் சொன்னதை, இது என் உடல், இதை நீங்கள் பெற்று உண்ணுங்கள், இது என் இரத்தம், இதை நீங்கள் பருகுங்கள் என்று சொன்னார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பலி. ஆகவே அது திருப்பலியில் வருகிறது. எனவேதான் திருப்பலியில் நற்கருணை வழங்கப்படுகிறது. பலியாகிற பீடத்திலே பலியாகிற ஆண்டவர் இயேசுவை நம்ம உண்கின்றோம். ரெண்டாவது. மூன்றாவது மிக முக்கியமானது, நற்கருணை ஒரு ஃபுட், அது ஒரு உணவு, உயிர் தரும் உணவு, வாழ்வு தரும் உணவு. இன்று நீங்கள் உண்ணப்போகிறது அந்த நற்கருணை என்ற உணவை. இதுதான் மிக முக்கியமானது. மூன்றில் மிக முக்கியமானது நற்கருணை என்ற உணவை நாம் எல்லோரும் உண்ணுகின்றோம். நமக்கு ஒரு தெய்வீக உணவு கொடுக்கப்பட்டிருக்கிறது. தெய்வீக உணவு இதான் தேவாமிர்தம். நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற தேவாமிர்தம் என்ற உணவு நற்கருணை ஆண்டவர். இந்த உணவை நாம் உண்ண வேண்டும். அதுக்காகத்தான் இந்த திருவருட்சாதன கொண்டாட்டம். அதனால மிக முக்கியமான கூறு நற்கருணை ஒரு உணவு. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எவ்வளோ அழுத்தம் திருத்தமாக சொன்னார். யோவான் நற்செய்தி ஆறாம் அதிகாரத்தில் நீங்கள் தொடக்கத்திலிருந்து கடைசி வரை வாசித்து பாருங்க. பிரிந்து சென்ற சகோதரர்கள்லாம் வாசித்தா அவங்க வாசித்துட்டு அவங்க வெக்கப்பட்டு மூச்சு காட்டாமல் இருப்பாங்க. ஆ அவங்க நம்பாமல் இருக்கிறது காரணம் இது. அதை வாசித்தவன் எவ்வளவு தடவை அதில் ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், என்னுடைய உடல் உணவு, உயிர் தரும் உணவு, அது மெய்யான உணவு, உண்மையான உணவு, உயிர் தரும் உணவு, அதை நீங்கள் உண்ண வேண்டும், அதை புசிக்க வேண்டும். என் ரத்தம் அது பானம், நீ குடிக்கணும். அந்த அதிகாரத்தை பிள்ளைகள் நீங்கள் சென்று இன்று வீட்டில் போய் கொண்டாட்டங்கள்லாம் முடிந்த பிற்பாடு யோவான் நற்செய்தி ஆறாம் அதிகாரத்தை முழுவதும் வாசிக்க வேண்டும். யார் அதை முழுவதும் வாசிக்கின்றார்களோ ஒருவர் கூட நற்கருணையை பற்றி அதற்கு பிறகு எந்த ஒரு சந்தேகத்தும் வரமாட்டாங்க. பிரிந்து சென்ற சகோதரர்களுக்கும் அது தெரியும், நன்றாக தெரியும். அதை வாசிச்சுட்டு வேற வழி இல்லாமல் சும்மா இருப்பாங்க, இருக்கிறாங்க. ஆ அதனால நற்கருணை என்பது ஒரு உணவு, முக்கியமான உணவு. அது நமக்கு ஆண்டவர் இயேசு நமக்கு உணவாக வந்து நம்முடைய உடலுக்குள் புகுந்து, நான் சொன்னோம்ல தொடக்கத்தில், நம்முடைய உடல் முழுவதும் பரவி நம்மை சுத்தப்படுத்துகிறார், நம்மை புனிதமாக்குகிறார், நம்மை அர்ச்சிக்கிறார், நம்மை ஆசீர்வதிக்கிறார், நம்மை நல்ல கிறிஸ்தவர்களாக வாழ அவர் எல்லாவற்றையும் செய்கிறார். அவர் தான் உள்ளே வந்து விட்டாரே, வெளியில் நிற்கல, அவர் உள்ளே வந்து விட்டார், நமக்கு உள்ளே வருகிறார். இப்பொழுது உள்ளே வரப்போகிறார் உங்களுக்குள்ளே ஆண்டவர் இயேசு. நீங்க அவரை உள்ளே வரவேற்க தயாரா? ரெடியா இருக்கீங்களா? ஆ மந்திரத்தை படிச்சிட்டோம், அதனால் நம்ம நாக்கை நீட்டி நன்மை வாங்குவோண்டு கிடையாது. ஆண்டவர் இயேசு எனக்குள்ள வரப்போகிறார், எனக்குள்ள கலந்து கூட போகிறார், என்னோடு ஒன்றாக போகிறார். என் ஆண்டவர் இயேசுவை நான் வரவேற்க காத்து துடி துடித்து கொண்டிருக்கிறேன் என்ற உணர்வோடு நீங்கள் இருக்க வேண்டும். அதற்கு பிறகும் நீங்கள் வளர வளர இன்னும் இந்த நற்கருணை பக்தியிலே வளர வேண்டும். இந்த நற்கருணை தான் அந்த ரெண்டாம் வத்திக்கான் சங்கத்தில் சொன்னாங்க, நற்கருணை தான் நம்முடைய வாழ்வின் the source and summits of our Christian life. நம்முடைய கிறிஸ்தவ வாழ்வின் உச்சமும் ரெண்டு சோர்ஸ், அதுதான் உச்சம், அதுதான் தொடக்கம், அதில் இருந்தால் எல்லாம் வருகிறது. ஆகவே இதை மட்டும் நீங்கள் நினைச்சு கொள்ள வேண்டும். நற்கருணை தான் நம்முடைய வாழ்வின் உச்சம். அதுதான் நற்கருணையிலிருந்து நமக்கு எல்லாம் வருகின்ற ஊற்றெடுத்து கிளம்புகின்றதும் அதுதான். எனவே அன்பு பிள்ளைகளே, நான் நற்கருணையை பற்றி உங்களுக்கு நன்றாக விளங்கும்படி உங்களுக்கு சொல்லியிருக்கின்றேன். பெரிய பெரிய தத்துவங்களை நான் இங்கு நான் எடுத்து வைக்கவில்லை. உங்களுக்கு விளங்க வேண்டும், இங்கு வந்திருப்பவர்களுக்கும் விளங்க வேண்டும், ஆனால் உங்களுக்கும் மிக முக்கியமாக விளங்க வேண்டும் என்று உங்கள் மொழியில எளிதாக ஆக்கியிருக்கின்றேன். இதை விட இன்னும் மேலாக நிறைய இருக்குது. டிரான்சப்ஸ்டான்சியேஷன் அப்படி இப்படி என்று தியரிகள் நிறையா இருக்குது. அதெல்லாம் வேண்டாம். நீங்கள் இதை மட்டும் நினைவில் கொள்ளுங்க. நீங்கள் வாங்க போகிற திருவருட்சாதனம் மட்டும்தான் இன்டர்னல், எனக்கு உள்ளே வருகிறது. ஆண்டவர் இயேசு எனக்கு உள்ளே போகிறார், எனக்கு உள்ளே சென்று கிரியை செய்கிறார். இதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்க. நீங்கள் நித்தியத்திற்கும் நீங்கள் இந்த உலகத்தில் வாழும் வரை இந்த நற்கருணை நாதரை, அவருடைய பிரசன்னத்தை நீங்கள் போற்றுவீங்க, நீங்கள் உண்பீங்க. ஆமென்.